காவிய காதல் எனும் தலைப்பில் காதலர் தின சிறப்பு நிகழ்ச்சிகளை முன்னிட்டு எமது நேயர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட கவிதைகள் உங்களுக்காக பதிவிடப்படும். அந்த வகையில் எமது நேயர் ஒருவர் அனுப்பி வைக்கப்பட்ட கவிதை காதலில் நீ வீணாக்கிய மணித்துளிகள் என்ற தலைப்பில். காதல் என்பது அழகா? காதல் என்பது அழகா? இல்லை, மனித மனதிற்கு கிடைத்த சாபம். மனித மனதிற்கு கிடைத்த சாபம். காதலுக்காய் நீ இழந்த நேரம் பொன்னானதா? இல்லை, அவை உன் வாழ்வில் வீணாகிய மணித்துளிகள். காதலுக்காய் நீ இழந்த நேரம் பொன்னானதா? இல்லை, அவை உன் வாழ்வில் வீணாகிய மணித்துளிகள். காதலால் நீ பெற்ற நினைவுகள் பொக்கிஷமா? இல்லை, அவை நீ சேமித்த துன்பங்கள். காதலால் நீ பெற்ற நினைவுகள் பொக்கிஷமா? இல்லை, அவை நீ சேமித்த துன்பங்கள். காதலில் நீ அடைந்த சறுக்கல் முன்னேற்றமானதா? காதலில் நீ அடைந்த சறுக்கல் முன்னேற்றமானதா? இல்லவே இல்லை. உன் வாழ்வில் நீ உடைத்த முன்னேற்ற கற்கள் அவை நீ உன் வாழ்வில் உடைத்த முன்னேற்ற கற்கள். காதல் கொள்வது தவறா? இல்லை. காதலியுங்கள், உங்கள் கனவை காதலியுங்கள். காதலியுங்கள், உங்கள் எதிர்காலத்தை காதலியுங்கள். வண்ணத்து பூச்சி பல வர்ணம், ஆனால் உன் நேரம் ஒரு வர்ணம். வண்ணத்து பூச்சி பல வர்ணம், ஆனால் உன் நேரம் ஒரு வர்ணம். இந்த கவிதையானது எமது நேயர்களின் சார்பில் வவுனியாவில் இருந்து கரன் என்பவர் அனுப்பி வைத்துள்ளார். இந்த விடயம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் உங்களுடைய லைக்ஸ்களையும் எங்களுக்கு வழங்கி வைக்கலாம். அது மட்டுமில்லாமல் நீங்களும் இவ்வாறான உங்களுடைய கவிதைகளை எங்களுக்கு பகிர விரும்புவீர்களானால் உங்களுடைய கவிதைகளையும் நீங்கள் எமது வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக அனுப்பி வைத்து உங்களுடைய கவிதைகளையுமே இவ்வாறு நீங்கள் சமூக வலைதளங்களில் பகிரலாம்.